அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். பொதுவாக எல்லா உயிரினங்களுமே இறைவனால் படைக்கப்பட்டது என்றாலும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட குணங்கள் இருக்கும் இல்லையா? நாம் வசிக்கும் வீட்டில் குருவி, பறவைகள் என பல உயிரினங்கள் அவ்வப்போது வரும். ஆனா எந்த உயிரினங்கள் நம் வீட்டிற்கு வந்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும், எந்த உயிரினங்கள் வந்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்பது குறித்த இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பறவை என்று சொன்னால் அது சிட்டுக்குருவி என்று சொல்லலாங்க. வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வந்தால் அதனை ஒருபோதுமே துரத்தி விடாதீங்க. பொதுவாகவே அவ்வளவு எளிதாக சிட்டுக்குருவி வீட்டிற்குள் வராது. அப்படி சிட்டுக்குருவி வீட்டிற்குள் வந்தால் அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல ஒரு சகுனமாகவே சொல்லலாங்க. சிட்டுக்குருவி நுழையும் வீட்டினுள் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஒரு சில வீடுகளெல்லாம் சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ள வந்தா உடனே, அதாவது நம்ம தூர போடுற வேஸ்டான ஒரு அட்டையை எடுத்து பாக்ஸ் மாதிரி தயார் பண்ணி கூடு கட்டி வச்சிருவாங்க. அப்படி கூடு கட்டி வச்சிருப்பது என்பது சிட்டுக்குருவியின் வரத்து அதிகமாகவே இருக்குங்க. இதன் வருகையால வீட்டில் அதிர்ஷ்டம் உண்டாகி பணம் பெருகி கொண்டே இருக்குங்க. அதனால வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வந்தால் துரத்தி விடாதீங்க. இன்னொரு பறவை ஆந்தைங்க. ஆந்தை அதிர்ஷ்டம் தரக்கூடிய பறவை தான். ஆனா ஆந்தையின் தோற்றம் காரணமாக பலருக்குமே அதனை பார்த்த உடனே பிடிப்பதில்லை. ஆனா ஆந்தை என்பது மகாலட்சுமியின் வாகனமாகும். வட மாநிலங்களில் அதிர்ஷ்டலட்சுமி ஆந்தையை தான் தனது வாகனமாக கொண்டுள்ளாங்க. எனவே ஆந்தை உங்கள் வீட்டிற்குள் நுழைவது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயமாகவே சொல்லலாங்க. பொதுவாகவே பெரும்பாலானவர்களின் வீடுகளில் பல்லி கண்டிப்பாக இருக்கும். ஆனா அதனை பலரும் துரத்திவிட நினைப்பதுண்டு. பல்லியை கண்டால் உடனே அதை அடித்து விடுவார்கள். அதாவது பல்லி அதிர்ஷ்டம் தரும் உயிரினமாகும். வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை எனில் அங்கு பணவரவு குறைந்து கொண்டே இருக்குங்க. வீண் செலவுகளும் விரயங்களும் அதிகரிக்கும். ஆனா அதே உங்கள் வீட்டில் பீரோவின் பின்னாடி பல்லி இருந்தால் கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது என்றே சொல்லலாங்க. அப்படி இருந்தால் விரைவில் செல்வ வளம் பெருகப் போகிறது என்றும் அர்த்தம். புறா வீட்டிற்கு வருவது நல்ல சகுனத்தையே குறிக்கும். புறா வீட்டிற்கு வருவதால செல்வ வளம் நமக்கு மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். அதனால புறாக்களுக்கு தானியம் போடுவது, தண்ணீர் வைப்பது போன்றவற்றை இந்த மாதிரி நமக்கு நல்ல செயல்களை செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். புறா மகாலட்சுமியின் உருவமாக சொல்லப்படுகிறதுங்க. புறா வீட்டிற்குள் வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ வீட்டில் உள்ள பணத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. இதே போல பொன்வண்டு, குளவி, கிளி போன்றவை வீட்டிற்குள் வந்தால் அது நல்ல சகுனமாகவே சொல்லப்படுகிறதுங்க. மேலும் நம்முடைய வீடுகளில் பாம்பு, பூரான், தேள், ஆமை போன்ற விஷப்பூச்சிகள் வருவது என்பது துரதிர்ஷ்டத்தை நமக்கு தரும் என்றே சொல்லலாம். இவை எல்லாமே நம்ம வீட்டிற்குள்ள வந்தாலே கெட்ட சகுனம் என்றே சொல்வாங்க. வீட்டுல அதற்கு மேல நமக்கு பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள், துன்பங்கள் அதிகரிக்கலாம். எந்த ஒரு உயிரினத்துக்குமே உணவு அளிப்பது, தண்ணீர் வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம செய்யும் போது எத்தகைய கர்மாக்கள் இருந்தாலும் அது நீங்கும் என்கிறது சாஸ்திரங்க. கர்மா வினைப்படி நாம் அனுபவிக்க வேண்டிய பாவங்களை அனுபவித்தாலும் இது போன்ற விஷயங்களை நாம செய்யும் போது அதிலிருந்து விமோசனத்தை நாம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.